வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இயக்குனர் பார்த்திபனை நேர்காணல் எடுத்திருக்காரு. இந்த நேர்காணல்ல நிறைய பொலிட்டீஷியன்ஸுடைய புகைப்படத்தை ஸ்கிரீன்ல காமிச்சு இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொலிட்டீஷியன்ஸை பத்தி கேட்டிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள், mk stalin, எடப்பாடி பழனிசாமி அவர்கள், சீமான், அண்ணாமலை, இது மாதிரி நிறைய பொலிட்டீஷியன்ஸை பத்தி கொஸ்டின் கேட்டிருக்காரு. அதுல அண்ணாமலை பற்றி ரங்கராஜ் பாண்டே கேட்டதுக்கு பார்த்திபன் பதில் கொடுத்திருப்பாரு பார்த்தீங்களா? அந்த செக்மெண்ட் சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா ட்ரெண்டிங்கா ஷேர் ஆகுது. பார்த்திபன் அண்ணாமலை குறித்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பொலிட்டிக்கலா எந்த ஒரு அமைப்பையோ எந்த ஒரு கட்சியையோ நான் சார்ந்தவன் கிடையாது. ஆனா ஒரு ஆடியன்ஸா, ஒரு காமன் மேனா அரசியல் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நான் தொடர்ந்து கவனிக்கிறவன். அந்த வகையில அண்ணாமலை அப்படின்னு சொன்னோன்னே அவர் ஆணித்தரமாக அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை அவர் மக்கள் மத்தியில வைக்கிறாரு. அவர் தலைவராக இருந்தாலும் இல்லைனாலும் அந்த கம்பீரம் அவர்கிட்ட எப்பவும் இருக்கு. நேர்மையாக அவர் வந்து மக்களை அணுகிறாரு. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்காரு. தப்புனா தப்பு, சரினா சரி, இப்படி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அண்ணாமலை இருக்கிறாரு. bjp க்கான அடையாளமே இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமானதாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திபன் பேசியிருக்காரு. அண்ணாமலை கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷலான குணமே அதுதான். அண்ணாமலையை பார்க்கும்போது நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் மாதிரி, நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி. ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி, பெரிய தொழிலதிபர் வீட்டு வாரிசு கிடையாது, பெரிய அரசியல் குடும்பத்து பிள்ளையெல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு விவசாயியுடைய புள்ள தான். கஷ்டப்பட்டு படிச்சு படிப்பின் மூலமாக பெரிய ஆளாகி பிறகு அரசியலுக்கு வந்து அவருடைய கருத்துக்களை பிரஸ் மீட்டை அவர் அணுகக்கூடிய ஹேண்டில் பண்ணக்கூடிய விதம் இருக்குல்ல, அதுல தான் நிறைய பேர் அண்ணாமலைக்கு ஃபேன்ஸே ஆனாங்க, ஃபாலோவர்ஸே ஆனாங்க. ஸோ பார்த்திபனும் அப்படிதான் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ரங்கராஜ் பாண்டே முன்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்திருக்காரு கிளியரா. அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகத்துல பாஜகவுக்கு ஒரு அடையாளமே உருவானுச்சு, அதிகமானுச்சு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இதே ரங்கராஜ் பாண்டே சில நாட்களுக்கு முன்பாக என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? தமிழகத்துல பாஜக வளர்ந்துக்கு இருந்த ஒரு கட்சி தான், அண்ணாமலை வந்து தான் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணல, ஆட்டோமேட்டிக்கா அது நாளுக்கு நாள் வளர்ந்துக்கு இருந்துச்சு. அந்த நேரத்தில் அண்ணாமலை வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலா ஒரு புஷ் கொடுத்தாரே தவிர அண்ணாமலை தான் bjp உடைய வளர்ச்சிக்கே காரணம் அப்படின்னு சொல்றதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே சொன்னாரு. அவர் முன்பாக பார்த்திபன் என்ன சொல்லியிருக்காரு? தமிழகத்துல பாஜகவுக்கு அடையாளம் கொடுத்ததே அண்ணாமலை தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இதே நிகழ்ச்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய புகைப்படத்தை காமிச்சு பார்த்திபன் கேள்வி கேட்டப்ப பார்த்திபன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தனிப்பட்ட ஆளுமையாக இவரை நான் பார்க்கல, தனிப்பட்ட ஒரு ஆளுமை, எப்படி அண்ணாமலைக்கு சில விஷயங்கள் சொன்னேன்ல ஸ்பெஷலா, அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட தனிப்பட்ட வகையில நான் பெருசா எதுவும் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி பார்த்திபன் சொல்லியிருக்காரு. பார்த்திபனுடைய இந்த நேர்காணலுக்கு அதிமுகவினர் எடப்பாடி பழனிசாமியுடைய சப்போர்ட்டர்ஸ் ஒரு பக்கம் கதறிக்கு இருக்காங்க, அண்ணாமலையுடைய சப்போர்ட்டர்ஸ் வீடியோவை ட்ரெண்டிங்கா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல நடக்குதா? பிரசாந்த் கிஷோருடைய ஜன் சுராஜ் அப்படிங்கிற பார்ட்டியும் போட்டிடுறாங்க. ஜன் சுராஜ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, முதல் கட்ட தேர்தலுக்கு சில வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. அந்த வேட்பாளர்கள்ல மூணு பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, திடீர்னு bjp பக்கம் தாவிருக்காங்க.
நாங்கள் போட்டியிலிருந்து விலகுறோம், bjp க்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் நிப்பாட்டின வேட்பாளர்கள்ல மூணு பேர் அறிவிச்சிருக்கிறது இப்ப பீகார் பாலிடிக்ஸ்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பிரசாந்த் கிஷோர் என்ன கதறி இருக்காருன்னா, பாஜக தான் மிரட்டி அந்த மூணு பேருக்கு மிரட்டி பணம் கொடுத்து இப்படி வந்து விலைக்கு வாங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் கதற ஆரம்பிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். பிரசாந்த் கிஷோர் யாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடந்துச்சுல, அந்த தேர்தலில் திமுகவுக்காக வேலை பார்த்தவர், திமுகவுடைய தேர்தல் ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் தான். ஐபேக் அப்படிங்கிற நிறுவனம் தான் திமுகவுக்காக வேலை பார்த்துச்சு. அதனுடைய ஹெட்டாக பிரசாந்த் கிஷோர் தான் இருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், கரூர் ஸ்டாம்பேட் நடந்துச்சுல, ஒரு மாசத்தை வந்து தாண்டிடுச்சு இந்த இன்சிடென்ட் நடந்து. இன்னும் பாதிக்கப்பட்ட ஃபேமிலியை விஜய் வந்து இன்னும் சந்திக்கலையா? கரூர்ல நேரடியாக வீட்டுக்கு வந்து விஜய் சந்திப்பாரு பாதிக்கப்பட்டவர்களை அப்படின்னு ஃபர்ஸ்ட் தவெக சொல்லிட்டு இருந்தாங்க. பிறகு என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களுடைய வீட்டுக்கு விஜய் வர்றது கஷ்டம், கூட்டம் கூடிடும், கரூர்லயே ஏதாவது ஒரு தனியார் மண்டபத்தை வாடகைக்கு பிடிச்சி அங்கே நாற்பத்தி ஒரு குடும்பங்களை வந்து நேரடியாக கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு இரங்கல் தெரிவிக்கிற மாதிரி, ஆறுதல் சொல்ற மாதிரியான ஒரு நிகழ்வை ஏற்பாடு பண்ண தவெக முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு அடுத்து ஒரு செய்தி வந்துச்சு. இப்போ இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, கரூருக்கு விஜய் வரப்போறது கிடையாது அப்படிங்கிற ஒரு உறுதியான தகவல் கிடைச்சிருக்கு. அந்த நாற்பத்தி ஒரு பேருடைய ஃபேமிலி மெம்பர்ஸை மாமல்லபுரத்துக்கு, சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய மாமல்லபுரத்துக்கு கூப்பிட்டு அங்கே அவங்கள சந்திக்க இருக்காரா விஜய். திங்கட்கிழமை அந்த நிகழ்வு நடைபெறுவதற்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.